வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரு கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
சார், இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காரு சார். அரசனுடைய இந்த முன்னெடுப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது,
விடவே கூடாது.
இவ்வளவு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி, இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார்?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது?
இந்த கேள்விக்கு பதில் யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட இருக்கா? கேள்வி எழுப்பின தம்பிகிட்ட இருக்கா?
எனக்கு என்னடா தெரியும்?
நீங்களே பாக்குறீங்க, இந்த சாலையில் வரும்போது பார்த்திருப்பீங்க, வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்துல தமிழ்நாடு அரசு முத்திரையே போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது. எது போகுது? வீடு தேடி அரசு.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இவ்வளவு நாள் அரசு யாரை தேடி போச்சு? ஓரணியில் திரள்வோம். எதுக்கு? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்ய, கூடி கற்பழிக்க, அதுக்கு தானே. வேற எதுக்கு? கூடி குடிக்க.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இதை தான்டா டெய்லி குஷ்டம் பண்ணிட்டு இருக்கான்.
இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒரு ஒருத்தர் பேசல, ஒரு அரசியல் இயக்கம், முற்போக்கு, பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள், பெரியாரின் பெருந்தொண்டர்கள், பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள்.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
ரிதன்யாவுக்காக மாதர் சங்கம் எங்க போச்சுன்னு அவர் கேட்டதுல எங்களுக்கு சந்தோஷம்தான். பெண்கள் அமைப்புகள் போராடணும்னு அவர் சொன்னதுல தப்பு இல்லை. நாங்கள் எங்கே இருந்தோம்? இறந்த அன்னைக்கு அடுத்த நாள் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களை சந்திப்பதற்கு எங்களுடைய அகில இந்திய மாதர் சங்கத்துடைய தலைவராக இருக்கிற ராதிகா உள்ளிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாதர் சங்க தலைவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் வந்து திருப்பூர்ல நடத்தினோம். இது எல்லா சமூக வலைதளங்களும் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான்.
வேணாம், அசிங்க கேட்டுறேன் பாத்துக்க. சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்துட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்துட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை? தேவைன்னா வாய் திறப்பிய.
பல விஷயங்களுக்கு போராட்டம் நடத்துகிற மாதர் சங்கம் இப்போ என்ன குகையினோ கஞ்சாவும் அடிச்சுட்டு மயக்கத்தில் இருக்கிறாங்களா, இல்லை டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. ஆனால் எங்கே போச்சுன்னு கேட்கக்கூடிய சீமான் எங்கே போனார்? அவர் ரிதன்யாவுக்காக போராடினாரா? வரதட்சணை கொடுமைக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தாரா? ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருப்பாரா?
பெண்ணியவாதிகள்லாம் எங்க போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்துட்டீங்களா என்ன?
அவர் வந்து அக்கறையோட பேசியிருந்தா பரவாயில்ல, மாத சங்கத்தையும் கஞ்சாவையும் கொகையும் குடிச்சிட்டு என்ன மயக்கத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குற கேள்வி எல்லாம் ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ஆணாதிக்க சிந்தனை. அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூட ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். அவதூறாக பேசின விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். அதை வந்து வன்மையாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கண்டிக்கிறோங்கிறது தான்.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து என்னுடைய மனைவியோட அம்மா கிட்ட எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு, அதை எங்கிட்ட கொடுங்க, நான் பயிர் வச்சு நான் வந்து நல்லா சாகுபடி பண்றேன்னு சொன்னேன். என் மனைவி நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்க வேணும்னா கேட்டுங்கன்னு சொல்றாங்க. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, என் மனைவி கேட்டு எனக்கு அதை வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்றாரு. வரதட்சணை கொடுமையில சீமான் பேர்ல வழக்கு போடணுங்க.
வேளாண் கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு ஏக்கர் எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க. ஏதோ அந்த நிலத்தை எனக்கு தரலைன்னு கோவம் இருக்குது. இப்போ எனக்கு பொண்டாட்டிக்கு சண்டை நடக்குது.
மனைவியை கேட்க சொன்னதாக அவர் சொல்றதே குற்றம் தானே. இதுல கண்டிப்பாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ணும்.
மசாலா பால் மண்டையில் அடிக்க கொடுத்தோம்.
இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவோம், எல்லாம் பேசுவோம். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும்.
அவர் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை ஏமாத்தின போது ஒரு கம்ப்ளைண்ட்டை கமிஷனர் ஆபீஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அவள் என்ன மனநிலை இருந்தாலும் அறுபது நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை அவ தெரிஞ்சிருச்சு. எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
அதிகமா பேசினா செருப்பால் அடிப்பண்டா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
அறிவுள்ள ஆடா இருந்தா அழகா ஒதுங்கிடும்.
இப்ப அந்த ஆடு தப்பிக்கணும்னா என்னடா பண்ணும்?
அறிவுள்ள ஆடா இருந்தா அழகா ஒதுங்கிடும்.
கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்துல மதுவிலக்கு இல்ல. உடனடியாக மது விலக்கு அமல்படுத்தணும். ஏன்னா இவருடைய தற்போதைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை மு கருணாநிதி அவர்கள் தான் முதன் முதல்ல தமிழ்நாட்டுல மதுவை கொண்டு வந்தவர்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
டாஸ்மாக் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்?
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ, சொல்லு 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 சொல்லு.
டாஸ்மாக பத்தி பெண்ணு சொல்லும் பொழுது அங்க வாய்ப்பை கொடுப்போம்.
ஆப்ஷனே தேவையில்ல, எம்ஜிஆர் அவர்கள்.
ஆப்ஷன் த்ரீ எம்ஜிஆர்னு சொல்லிருக்காங்க. டாஸ்மாக்
வாயில நல்லா வருது பாரு. போடி.
இன்னைக்கு பல பேர் வந்து டாஸ்மாக் எல்லாம் கலைஞர் ஆரம்பிச்சிட்டாரு, குடிக்க வச்சுட்டாரு கலைஞர், அவரு படிக்க வச்சாரு, இவரு குடிக்க வச்சாருலாம் உருட்டிட்டு இருப்பாங்க.
என்னால தாங்க முடியலையேடா.
எம்ஜிஆர் ஆட்சியில் தொடங்கப்பட்டு மதுபானங்களை அரசே கொள்முதல் பண்ணது எம்ஜிஆர் ஆட்சியில.
இது என்ன பிரமாதம்?
அரசாங்கமே அதை சேல்ஸ் பண்ணும், தடையும் நாங்க தான் போடுவோம்னு ஆப்ஷன் போர் ஜெயலலிதா.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அதனால உங்க அப்பா செஞ்ச பாவத்தை மகன் துடைத்ததாக வரலாறு பேசட்டும்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது மதுபான கடைகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அதையெல்லாம் மூடணும். பெண்கள் பாதுகாப்பா வாழ்றதுக்கு ஒரு வழி சொல்லணும்.
டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தோன்னா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாயே.
ஏன்னா நீங்களே பாக்குறீங்க எத்தனை வரதட்சணை கொடுமைகள் இருக்கு. பெரியார் பெண் விடுதலை வாங்கி கொடுத்தான்னு சொன்னாங்க. இன்னும் வரதட்சணை கொடுமை காரணமாக எத்தனை பெண்கள் ஒரு சவரன் கொடுக்கல, ஒரு பவுன் கொடுக்கல, ஒரு லட்சம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி எத்தனை பெண்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய உயிர் வாழ்வதற்கு கூட ஒரு நம்பிக்கையான சூழல் இல்லாத நிலை வந்து தமிழ்நாட்டில் நிலவி.
ஆமாங்க,
அது மாறணும். பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நாடாக தமிழ்நாட்டை மாற்றணும். அது அவர் மு க ஸ்டாலின் அவர்களால் மாற்ற முடியலையே அப்படின்னா, மு க ஸ்டாலின் அவர்களால் மாற்ற முடியலையே அப்படின்னா,
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில நாங்கள் பெண்களுக்கான ஒரு ஆட்சி அமைப்போம், பெண்கள் பாதுகாப்புக்கான ஒரு ஆட்சி அமைப்போம்.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள், எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்கொடி பிடித்தது ஏன்?
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது welcome Modi என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன்?
சோத்துக்கு பியத்துக்கிற நாய்களா? டேய் ஏண்டா டேய் இங்க பாருடா, உப்பு இல்ல உரப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த சூடு சொரணையில மனுஷனுக்கு நாக்கில் இருக்கக்கூடாதா, நெஞ்சில் இருக்கணும்.
எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி? அமலாக்கத்துறை சோதனை வந்தது, அதை அமுக்குன அந்த அமுக்கும் அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கமாயிருச்சு எப்படி, அமைதியாயிருச்சு எப்படி? வந்தார்கள், சோதித்தார்கள், சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க, நீங்க எல்லாம் சொல்லுங்க. நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசுங்க.
பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம், நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் உடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க பாரு. தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது, தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது, இமானுவேல் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புறது, அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறது, தாத்தா காமராஜருக்கா எவனாவது ரெண்டு பேர் இந்த நாடார்ல இருந்தானு அனுப்புறது. ஆனா அவங்க அப்பன் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிட்டு போறது. இதாண்டா திராவிடம், இதான் திராவிடம். இந்த மண்ணின் தலைவர்களை, எங்க முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதள்ளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும், எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும், வணங்கணும்.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே எது? டேய், எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு அவனா நம்மளாண்டு பாத்து
சொல்லுங்க தலைவரே.
உங்களை எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது. என்ன ரொம்ப நாளா இருக்குது, ஆறு மாசம் தானே, ஆடி பார்த்துருவோம், ஆடி பார்த்துருவோம். யார் ஆட்டம் சிறப்பா இருக்குன்னு ஒரு தடவை வேணா பார்த்துருவோம்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம்? ஓரணியில் எப்ப திரள்விய? தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க.
ஆவின் பால் விலையில் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைத்தார். இது ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கினார். மகளிர் உரிமை தொகை கொடுத்தார். புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். இது சொன்ன திட்டம். அது மாதிரி சென்னையில மிகப்பெரிய அளவில் ஒரு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையை இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டி முடித்தார். மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூலகம், மாவட்டம் தோறும் வந்து நியோ டைடல் பார்க். இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டுடைய பொருளாதார விகிதம் அதிகம், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எழுபது குறிப்பிட்டாங்க, சாத்தியப்படுத்தி காட்டிட்டாங்க. திட்டங்கள் இருக்குன்னா நிறைய வந்து நம்ம வந்து என்ன செஞ்சாங்க அடுக்கிட்டே போகலாம். அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் பட்டியல் சமூக மாணவர்களுக்காக மட்டும் கொண்டு வரப்பட்ட திட்டம். கடந்த ஆண்டு மட்டும் நூற்றி எழுபத்தி ஒரு பட்டியல் சமூக மாணவர்கள் உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாடு அரசின் நிதி உதவியால் சேர்க்கப்பட்டு படிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இவ்வளவு
நான் முதல் நான் முதல்வன் திட்டத்தில் யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவன் நான் முதல்வன் திட்டத்தில் படித்த ஒரு சாமானிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவன் முதலிடத்தில் வந்து ஐம்பது பேர் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே சாத்தியப்படுத்தப்பட்ட திட்டம். அப்புறம் சொத்து வரி உயர்வை நான் டேட்டாவோட தரேன், ஆதாரத்தை உங்களுக்கு தரேன். மரியாதைக்குரிய வேலுமணி அவர்கள் இங்கே அமைச்சராக இருந்தபோது ஒன்றிய அரசு இதுக்குன்னு ஒரு கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு மாநிலத்தில் கூடிய அமைச்சர்களையும் கூப்பிட்டு அதுல வேலுமணி கலந்து கொண்டார். அன்றைக்கு பாஜக சொல்லியது, நீங்க ரிவைஸ் பண்ணியே ஆகணும், சொத்து வரிகளை ஒவ்வொரு ஆண்டும் ரிவைஸ் பண்ணி ஆகணும். அதை ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு வந்தவர் வேலுமணி. அந்த குழுவில் இருந்தவர் வேலுமணி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த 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 குழு அதுல இருந்தவர் வேலுமணி. நீட்டு கொண்டு வரப்பட்டது திமுக ரொம்ப நாளா சொல்லிருக்காங்க. அது விரும்பிய மாநிலங்களுக்கு, விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டு கிடையாது என்பதுதான் காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு. ஆனால் அதை சட்டமாக்கியது ஐஎம்ஏ வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவாக மாற்றி நீட் எல்லோருக்கும் என்று சட்டமாக்கியது பாஜக. அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் வந்துச்சு. அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி, அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க குடிசை மாற்று வாரியம். மனுஷனை மனுஷன் இருக்க கூடாதுன்னு கை ரிக்ஷாவை ஒழிச்சு சைக்கிள் ரிக்ஷாவை கொடுத்தாரு. மாட்டு வண்டி கூட வராத எங்க ஊருக்கு மினி பஸ் அனுப்புனாரு. விவசாயிகளோட கண்ணீரை துடைக்க இலவச மின்சாரம் கொடுத்தாரு. ஆணுக்கு பெண் சமம்னு காட்ட சொத்துல சம உரிமை கொடுத்தாரு. தமிழோட அடையாளமா இருக்கிற வள்ளுவனுக்கு கன்னியாகுமரியில வான்முயில சா வச்சாரு.
நம்ம தாய்மொழி தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் வாங்கி கொடுத்தாரு. சமூக நீதியை காக்கிறதுக்கு அனைத்து சாதியினரையும் அர்ச்சகர் ஆக்கினார். உழவர்கள் நலன் காக்க உழவர் சந்தைகள் கொண்டு வந்தாரு. அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்க பெரியார் நினைவு சமத்துவபுரம், தொழில் முன்னேற்றத்துக்கு சிப்காட் தொழில் பூங்கா.
கவர்மெண்ட் வேலையில முப்பது பர்சன்ட் இட ஒதுக்கிடுப்பா. குறிப்பா தமிழ்நாட்டு போலீஸ்ல பொண்ணுங்களை வேலைக்கு சேர்த்தது கலைஞர் தான். இது இல்லாம உள்ளாட்சி அமைப்புல முப்பத்தி மூணு பர்சன்ட் இட ஒதுக்கீடு, படிக்கிறதுக்கு உதவித்தொகை, கல்யாணம் பண்றதுக்கு உதவித்தொகை, பேரு காலத்துல உதவித்தொகை, கைம்பெண்களுக்கு உதவித்தொகைன்னு லிஸ்ட் ரொம்ப பெருசு. இதோ இன்னைக்கு பல பேரோட உயிரை காப்பாத்துதே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். அதை கொண்டு வந்ததும் கலைஞர் தான். சென்னையில வள்ளுவர் கோட்டம், கத்திப்பாறை பிளே ஓவரு, டைடல் பார்க்குன்னு எதுவுமே இருந்திருக்காது. இந்த திருவாரூர் தேரு இப்ப வரைக்கும் ஓடி இருக்குமானே தெரியலையே. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லா சாதிக்காரனும் அர்ச்சகர் ஆயிருக்க முடியாது. ஆதி திராவிடர்களுக்கு பதினெட்டு பர்சன்ட், பழங்குடியினருக்கு ஒரு பர்சன்ட், இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்னு பாகுபாடே இல்லாம கிடைச்ச இந்த இடஒதுக்கீடெல்லாம் கிடைச்சிருக்காது. அது இல்லாம தேர்ட் ஜெண்டருக்கு வந்து திருநங்கைன்னு பேர்.
இப்படி அவரோட சாதனைகள் ஏராளம். அதை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.